Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 9ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. நாளை வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான டேர்ம் 3 மூன்றாம் இடைத்தேர்வு, மூன்றாம் பருவத் தேர்வு நடத்தப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து ஒரு சில மாவட்டங்களில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை கொடுக்குறாங்க. ஸோ இது தொடர்பாக ப்ரெஸ் ரிலீஸுமே பண்ணியிருக்காங்க தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 7/4/2025 திங்கட்கிழமை என்றும், அதே மாதிரி பங்குனி உத்தரவு 11ஆம் தேதி அன்று நடைபெறும் தேர்வுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 2 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. இதில் குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நாளைய தினம் திட்டமிட்டபடி கணித தேர்வு நடத்தப்படும், அவர்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை, மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலகம் வந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டம் தொடக்க கல்விக்கு ஆள்பட்டுள்ள பள்ளிகளில் ஃபஸ்ட்லேருந்து 5th வரைக்கும் பயிலும் மாணவர்களுக்கு மூன்றாம் பருவத் தேர்வு, ஆண்டிறுதி தேர்வு இணைப்பில் காணும் கால அட்டவணைப்படி தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்போ 7/4/2025 மற்றும் 11/4/2025. ஸோ இப்போ 7ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்டில் ஃபெஸ்டிவல், 11ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர திருவிழா, அது ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது. 2 நாட்களில் உள்ளூர் விடுமுறை வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க தென்காசி டிஸ்ட்ரிக்டில். அதனால் தொடக்கக்கல்வி இயக்குநருடைய ஆணைப்படி 7/4/2025 நடைபெறும் தேர்வுகள் 8ஆம் தேதிக்கு மாற்றுறாங்க, செவ்வாய்க்கிழமை. 11ஆம் தேதி நடைபெறும் தேர்வுகளை 12ஆம் தேதி சனிக்கிழமை மாற்றுறாங்க. இன்றைய வரும் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவித்துள்ள அனைத்து வட்டார கிளை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அப்போ இந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. தென்காசி மாவட்ட வட்டத்தில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா 7/4/2020 திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வுகள் திட்டமிட்டபடி நடைபெறும். இங்கே பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வு மற்றும் முக்கிய தேர்வுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் விடுமுறை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை எங்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு. கோயில் திருவிழா காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் நாளைய தினம் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பள்ளி கல்லூரிகளுக்கு அரசு அலுவலகங்கள் செயல்படாது என்று தெரிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புதுக்கோட்டையிலுமே நாளைக்கு வந்து விடுமுறை தான். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோயில் தேரோட்டம் ஏப்ரல் 7ஆம் தேதி நாளை வந்து நடைபெற இருக்குது. இதையொட்டி நாளைய தினம் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளிகள், கல்லூரி, அரசு அலுவலகங்கள் செயல்படாது. 1லிருந்து 9ஆம் வகுப்பு வரை ஏதாவது தேர்வுகள் இருந்தால் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு நாளை கணிதம் திட்டமிட்டபடி நடைபெறும். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் எந்த மாற்றமும் இல்லை, திட்டமிட்டபடி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையின் ஈடு சுமைகளை ஏப்ரல் 19ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும். அதே மாதிரி திருவாரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தியாகராஜ கோயில் திருவிழாவையொட்டி கோலாகல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இங்கு நாளைய தினம் கோயில் தேரோட்டம் நடைபெறுகிறது. எனவே ஏப்ரல் 7ஆம் தேதி திங்கட்கிழமை உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. எங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துக்கு. சரிங்களா? இப்போதைக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாவட்டம் சொல்லியிருக்காங்க. இந்த 3 மாவட்டத்தில் 2 மாவட்டத்தில் வந்து எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. திருவாரூர் மாவட்டத்தில் எக்ஸாம் இருக்கா இல்லையான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதான் நாளைக்கு லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்டு. ஸோ போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில், தென்காசி டிஸ்ட்ரிக்டில் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ் டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலர் போட்டுருக்காங்க. இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.